உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அணையா அடுப்பு கொண்டு இங்கே தேடி வந்தவர்களுக்கெல்லாம் பசியாற்றிய அந்த புண்ணிய பூமியில் ஒரு அருமையான அந்த விழாவை ஏற்பாடு செய்து அதில் என்னையும் கலந்து கொள்ள செய்து ஒரு பாக்கியத்தை கொடுத்த விழா ஏற்பாட்டாளர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறவி தலைவர்களான நேதாஜி அவர்களையும் பசும்பொன் தேவர் திருமகனார் அவர்களையும் வணங்குகிறேன். அதன பிறவி தலைவர்கள் பிறக்கும் போதே தலைவர்களா அப்படி என்றால், ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒருவரையும் தலைவர்களையோ வீரர்களையோ நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் வாழ்வில் ஏற்பட்ட ஒரு கசப்பானவ ஒரு அனுபவம் மூலமோ தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தின் மூலம்தான் ஒவ்வொரு சுதந்திர போராட்டத்தில் அது தீவிரமாக ஈடுபட்டு இருக்கிறார்கள். இப்போ தேசத்தந்தை என்று சொல்லப்பட்டிருக்கின்ற காந்திஜி அவர்கள் கூட தென்னாப்பிரிக்காவில் ரயிலில் ஏற்பட்ட நமக்கு மோசமான அனுபவத்தின் மூலம் அடுத்துதான் சத்தியாகிரகத்தை ஆரம்பித்திருக்கிறார், சுதந்திர போராட்டத்தை தீவிரத்தை காட்ட ஆரம்பித்திருக்கிறார். இது போன்ற ஒரு அனுபவமும் எதுவுமே நேதாஜி அவர்களுக்கோ பசும்பொன் தேவர் அவர்களுக்கோ ஏற்பட்டதில்லை. இவர்கள் இருவரும் சாதாரண குடும்பத்தையும் சேர்ந்தவர்கள் அல்ல. நேதாஜி அவர்கள் அவருக்கு முந்தைய கடந்த 27 தலைமுறைகளாக வங்க மன்னர்களுக்கு ஒரு ஆலோசகர்களாகவும் போர் தளபதிகளாகவும் அமைச்சர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். தாயார் பிரபாவதி தேவி அம்மையாரோ அவர்களும் சாதாரண வம்சத்தை சேர்ந்தவர் அல்ல, தத் என்று சொல்லப்படுகின்ற மன்னர் வம்சத்தை சேர்ந்தவர். இங்கு என்ன நடக்கிறது? பசும்பொன் தேவரின் தந்தை குடும்பத்தை பார்த்திருந்தால் கடந்த 7-8 தலைமுறைகளாக சேதுபதி மன்னர்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஆலோசகர்களாகவும் அமைச்சர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். பல்வேறு கிராமங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள். தாயார் இந்திராணி அம்மையாரோ அவர் குடும்பத்தில் எங்கு சென்றாலும் பல்லாக்கில் தான் தூக்கி செல்வார்களாம். அப்படிப்பட்ட கிராமம், அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து பிறந்த இந்திராணி அம்மையார் தான் உக்கிரபாண்டிய தேவரை திருமணம் முடித்து இங்கு வரும்போது கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களை சீதனமாக கொண்டு வந்து சேர்த்து கிட்டத்தட்ட 32 கிராமங்களுக்கு சொந்தமாக விளங்கிய ஜமீன் குடும்பத்தை சேர்ந்தவர் தேவர் அவர்கள். நேதாஜி அவர்களும் தேவர் அவர்களும் இந்த சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய அவசியமே அவர்களுக்கு ஏற்படவில்லை. நேதாஜி அவரும் சித்தரஞ்சன் தாஸ் CR Das என்று சொல்லப்படுகின்ற அவர்பால் ஈர்க்கப்பட்டு அவர் வழக்கறிஞர் பணியை துறந்து காங்கிரஸ் கட்சியில் இணைந்து அவர் ஆற்றுகின்ற செயல்பாடுகளை கண்டு தான் ICS பட்டத்தையும், ICS பட்டம் என்றால் சாதாரணம் அல்ல, அது இந்திய குடிமை உரிமை சட்ட பதவி இருக்கு இல்லையா, அதற்கு ஈக்குவலான மாவட்ட கலெக்டர் பதவி, அதையும் துறந்து விட்டு வந்து அவர் CR Das அவர்களுடன் இணைந்து இந்த காங்கிரஸ் கட்சியில் இணைந்து செயலாற்றுகிறார். இரண்டு பேரும் பசும்பொன் தேவர் காங்கிரஸ் கட்சியில் எப்படி சேர்கிறார்? தன் குடும்ப வழக்கிற்காக தான் சொந்த விஷயத்துக்காக சென்னை சென்ற அவர் நேதாஜியின் பால் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸ் கட்சியில் இணைகிறார். அவர் ICS பட்டத்தை துறந்து CR தாஸை ஏற்றுக்கொண்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருக்கிறார். இவர் தன் ஜமீன் ஏகபோக வாழ்க்கையை துறந்து நேதாஜி அவர்களை அரசியல் குருவாக தலைவராக ஏற்றுக்கொண்டு சீனிவாச ஐயங்கார் மூலம் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். இருவரும் தொண்டாற்றினார்கள். இருவரும் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள் அல்ல. இருவரும் சந்தித்த முதல் தேர்தல் என்பது 1936 ஜில்லா போர்டில் தேர்தல் ஜெயிக்கிறார். ஜெயிக்கிறது மட்டுமல்லாமல் தனது நண்பர்கள், தோழர்கள் அனைவரையும் ஜில்லா போர்டு மெம்பர்களாக ஜெயிக்க வைக்கிறார் தேவர் திருமகனார். இங்கு அவர்தான் ஜில்லா போர்டு தலைவராக ஆக வேண்டும். அனைவரும் விருப்பமும் அதுதான். ஜில்லா போர்டு தலைவராக போட்டியிடுவதற்கு யாரும் முன்வரவும் இல்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சி மேலிடத்தில் PS Kumaraswamy ராஜா, ராஜபாளையத்தை சேர்ந்த குமாரசாமி ராஜா அவர்கள் வயது, அனுபவம் இதெல்லாம் முன்னிறுத்தி அவர் தலைவராக, ஏன்னா தேவர் வந்து இளம் வயது, 1936 இளம் வயது, அவர் தலைவராக தான் ஆக வேண்டும். மெம்பர்களுடைய ஆதரவு எல்லாமே தேவர் திருமகனாருக்கு மட்டும்தான். இப்படிங்கும்போது தலைவர், மாநில தலைவராக சத்தியமூர்த்தி ஐயா இருக்கிறார். யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் தேவரே வந்து PS Kumaraswamy ராஜாவை ஜில்லா போர்டு தலைவராக பெயருக்கு முன்மொழிகிறார். அவரும் தலைவராகிறார். 2 நாட்கள் கழித்து, அதாவது 1/2/1937 அன்று ஆங்கில இந்து நாளிதழில் ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தியை கொடுத்திருப்பவர் அன்றைய தமிழ் மாநில காங்கிரசின் தலைவராக இருந்த திரு சத்தியமூர்த்தி அவர்கள். அவர் அந்த செய்தியில் சொல்கிறாரு, ஆச்சரியமிக்க செய்தி. அதாவது his opportunity, achievement of these opportunities goes to my young and esteemed friend Mr. UM Thevar அப்படிங்கிறார். இந்த சாதனைக்கு சொந்தக்காரர் வந்து கட்சியோ கட்சி தலைமையோ இல்லை, தேவர் அவர்கள் தான். அவர் அதாவது யாருமே போட்டியிடாத ஒரு தேர்தல் வந்து உருவாக்கி முன்மொழிந்து கட்சியின் கௌரவத்தை கருதி குமாரசாமி ராஜா முன்மொழிந்தது தான் மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொல்றாரு. இது எப்போ 1937 நடக்குது. தான் சந்தித்த முதல் பதவியவே தான் வந்து பதவி சுகத்துக்கு வரவில்லை, தேச நலனுக்காக போராட வந்திருக்கிறேன், போராட்ட குணத்தோடு இருக்கிறேன் என்று அன்றே நிரூபித்தவர் பசும்பொன் தேவர் திருமகனார் அவர்கள். அங்கு நேதாஜிக்கு என்ன நடக்கிறது? 1939 அகில இந்திய தேவர் காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்.
அப்படி கீழே வந்துடும், அப்படி கீழே வந்துடும்.
தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த தேர்தலிலே நேதாஜி எதிர்த்து காந்தி ராஜேந்திர பிரசாத் அவர்களையும் ஜவஹர்லால் நேரு அவர்களையும் போட்டியிட நிர்பந்திக்கிறார். ஆனால் இருவரும் மறுக்கிறார்கள் நேதாஜி எதிர்த்து போட்டியிட. தேர்தல் நடக்கிறது. அதாவது கர்நாடகத்தை சேர்ந்தவர் சீதாராம் பட்டையா என்பவரை, பட்டாபி ராமையா என்பவரை வந்து பட்டாபி சீதாராமையா என்பவரை வந்துட்டு வேட்பாளர் நிறுத்துகிறார் காந்தி. அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் நேதாஜி அவர்கள் ஜெயிக்கிறார். அந்த வெற்றி பெற்ற நிகழ்வை கூட ம.பொ.சியை அவர் தனது நூலில் அருமையாக எடுத்துரைத்திருக்கிறார். நாங்கள் எல்லாம், அதாவது ம.பொ.சி, காமராஜர் போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் அனைவரும் பட்டாபி சீதாராமையா வாக்குகளுக்காக பிரச்சாரம் செய்தோம். ஆனால் பசும்பொன் தேவர் போன்றவர்களுடைய வேகத்திற்கும் பிரச்சார வியூகத்திற்கும் முன்னால் எங்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை. இவர் போன்ற தீவிர ஆதரவாளர்களால் நேதாஜியின் வெற்றி சாத்தியமாகியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை, அருமையான கருத்தை வந்து பதிவு செய்கிறார். அப்படி அந்த பதவியையும் காந்திக்காக பட்டாபி சீதாராமையாவோட தோல்வி எனது தோல்வி அப்படின்னு சொல்லி ஒரு உண்ணாவிரதத்தை தொடங்கியிருக்கிறார் காந்தி. அதற்கும் நேதாஜி காந்தியோட மனம் புண்படும் என்றே அந்த பதவியும் ராஜினாமா செய்துவிட்டு சாதாரண காங்கிரஸ்லேயே அவர் இருக்கிறார். இரண்டு பேருமே வந்துட்டு தங்கள் பதவிகளை கட்சி நலனுக்காக, இந்த தேச நலனுக்காக விட்டு கொடுத்தவர்கள். 1937 முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறார். அங்கு 1926 கொல்கத்தா சட்டமன்ற தேர்தலை நேதாஜி முதல் முதலில் சந்திக்கிறார். நேதாஜி முதல் முதலில் சந்திக்கும் போது அவர் சிறையில் இருக்கிறார். சிறையில் இருந்தபடியே வேட்பாளராக கட்சி நேதாஜி அறிவிக்கிறது. அப்படி அறிவித்தால் ஒழிய நேதாஜியை வெளியே கொண்டு வர முடியும், விடுதலை அடைய செய்ய முடியும் என்று காங்கிரஸ் கட்சி நம்ப இருக்கிறது. ஆனால் அதையும் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அவர் நோயால் அவதிப்படுகிறார் சிறைக்குள்ளேயே. இவருக்கு சிகிச்சை தர வேண்டும் என்றால் வெளிநாடுகளுக்கு தான் அனுப்ப வேண்டும். கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகள் வந்து இவர் வெளிநாட்டில் தங்கி சிகிச்சை எடுத்துக்கொண்டால் பிரிட்டிஷ் அரசாங்கம் அனுமதிக்கும் என்கிற ஒரு நிபந்தனை போடுகிறது. ஆனால் அதற்கெல்லாம் ஈடு கொடுக்கவில்லை நேதாஜி அவர்கள். இறுதியில் சிறையில் இருந்து கொண்டே ஜெயிக்கிறார் சட்டமன்ற தேர்தல், கொல்கத்தா சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறார் நேதாஜி அவர்கள். பிரச்சாரத்துக்கும் செல்லவில்லை, எந்த ஒரு பிரச்சார வியூகத்திலும் ஈடுபட முடியாத நிலை நேதாஜி அவர்கள் சிறையில் உள்ளே இருக்கிறார். ஆனால் இருந்தும் ஜெயிக்கிறார். இங்கே என்ன நடக்கிறது? 1937 அசைத்து கூட பார்க்க முடியாத ஒரு சமஸ்தானத்தை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி தேவர் அவர்களை வேட்பாளர் அறிவிக்கிறது. இதில் ஒரு உண்மை என்னவென்றால், கொல்கத்தா நேதாஜி கொல்கத்தா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக நேதாஜி வந்து அறிவிக்கவில்லை, விருப்ப மனுவும் செலுத்தவில்லை. இங்கும் சேதுபதி அரசாங்கத்தை, சேதுபதி சமஸ்தானத்தை ராமநாதபுரம் தொகுதியிலேயோ இல்லை அல்லது சட்டமன்ற தொகுதியிலேயோ நான் போட்டியிட போகிற விருப்பம் இருக்கிறது அப்படி என்று தேவர் வந்து எதையுமே தெரிவிக்கவில்லை. கடைசி நேரத்தில் காங்கிரஸ் கட்சியை நிர்பந்தித்து தேவர் தான் நிறுத்த வேண்டும், தேவரை நிறுத்த வேண்டும் அப்படி என்று சொல்லி அந்த தேர்தலை நிறுத்தப்படுகிறார். ஆனால் நேதாஜிக்கு எப்படி பிரச்சாரம் செய்ய முடியாத அந்த முதல் சட்டமன்ற தேர்தல் அமைந்ததோ அதே செயல்பாடுகள் தான் இந்த தேவர் திருமகனாருக்கு அமைந்தது. 1937 வாய்ப்பூட்டு சட்டத்துக்கு ஆளாக்கப்பட்டார். தனக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படி என்று அவர் தொகுதி எங்கேயுமே அவரால் பேச முடியாது, பொதுக்கூட்டங்கள் போட முடியாது, காங்கிரஸ் கட்சிக்காரர்களால் போட முடியாது அப்படின்று ஒரு கொடுமையான சட்டத்தை, அடக்குமுறை சட்டத்தை தேவருக்கு விதிக்கப்பட்டது. தேவர் தமக்கு வாக்களிக்காவிட்டால் பரவாயில்லை என்று வெளியில் சென்று காரைக்குடி அழகப்ப செட்டியார், சேத்தூர் சமஸ்தானம், இங்கே சவுந்தரபாண்டிய நாடார், PT Rajan போன்ற நீதி கட்சி வேட்பாளர் அனைவரையும் தோற்கடிக்க செய்தோடு மட்டுமல்லாமல் சேதுபதி அரசை எதிர்த்து, அரச ராஜாவை எதிர்த்து மகத்தான வெற்றி பெற்றார் தேவர் திருமகனார்.
இரண்டு பேருமே தேர்தல் நாங்கள் நிற்கப் போகிறோம், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கட்சி மேலிடத்திலே வந்து நிர்பந்திக்கவில்லை. அப்போ இவர்கள் பிறவி தலைவர்கள் சொல்லாமல் என்ன சொல்லுவது? ஒவ்வொரு செயல்பாடுகளும் நேதாஜியும் தேவரையும் ஒத்துதான் போயிருக்கிறது. ஏதோ நம்ம அவர் வந்து நேதாஜியை பிடித்து கட்சியில் சேர்ந்தார் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஆன்மா ரீதியாக நேதாஜியோடு தேவரை இணைத்தது தான் இந்த இது. இதே இது நேதாஜிக்கு அங்கே துரோகம் இழைக்கப்பட்டது, இங்கே தேவருக்கும் துரோகம் இழைக்கப்பட்டது, தன்னால் வளர்க்கப்பட்டவர்களால் துரோகம் இழைக்கப்பட்டது, இரண்டு பேருக்கும் துரோகம். கேட்குறாங்க, அரசியலில் தேவர் வந்து கிங் மேக்கராக இருந்தாரா? இல்லையா, கிங் மேக்கர்லாம் இல்லை. ஆனால் மேக்கர் ஆஃப் கிங் மேக்கர் எங்கள் ஆளு. சித்தரா? சித்தர் இல்லையா நாங்கள்லாம்? தேவர் சித்தரே இல்லை, சித்தருங்க சித்தர், சித்தருக்கு சித்தர் தான் தேவர். அவர் பிறவி தெய்வ பிறவி, மனிதனாக பிறந்து சித்தராக அவர் செயல்பாடுகள் மூலம் ஆன்மீக ரீதியாக கொள்கைகளை கடைபிடித்து சித்தரானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஏழாம் படை முருகனாகவே பிறந்து சித்தரானவனே சித்தருக்கு சித்தர் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் சொல்லும்போது சித்தரா சித்தர் இல்லை, ஆமாம் சித்தர் இல்லை, பயங்கால சித்தர் இல்லை, அவர் சித்தருக்கெல்லாம் சித்தர் தான். வல்லநாடு சாமிகள் வந்து இன்னைக்கு இப்போ பண்ணி வச்சிருக்கா ஐயாவுக்கு. ஆனால் ஐயா போய் ஜீவசமாதி பண்ணி வச்சிருக்காரு, யார் தெரியுமா? ஒரு சித்தருக்கு ஐயா போய் ஜீவசமாதி செய்து வைத்திருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டத்தில் இளையரசர் நேந்தலில் பேப்பர் சுவாமிகள்னு சொல்லி நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்த அரண்மனைக்குள்ளே பேப்பர் சுவாமிகள் அடங்கியிருக்கார். ஐயா எப்போ தெற்கு தென்பகுதியில் சென்றாலும் பேப்பர் சுவாமிகள் சந்தித்து விட்டு தான் செல்வார். அதே இது விருதுநகர் மாவட்டம் சிலுத்தூருக்கு போனீங்கன்னா ஆண்டாளை தரிசித்து விட்டு சிவபிரகாச சுவாமிகள் ஜீவசமாதி இருக்கிறது, அங்கே போங்கள். தேவர் போட்டோவோட ஜீவசமாதியில் தேவர் போட்டோ இருக்கும். சிவபிரகாச சாமி கோயிலில் எதுக்கு தேவர் ஐயா போட்டோ இருக்குது கேளுங்க, வரலாறு சொல்லுவாங்க. அவர் ஜீவசமாதி அடையும் போது தேவர் அந்த நிகழ்வில் கலந்துருக்கிறாரு. அந்த பேப்பர் சுவாமிகள் வந்து எழுதி எழுதி கொடுத்தா மழை பெய்யுமா? அவர் சித்தர்களாக இருக்கும்போது மழை பெய்யும். கடுமையான வறட்சியில் இருக்கும்போது அந்த மக்கள் எல்லாம் போய் அவர்கிட்ட வேண்டும் போது நீங்கள் போங்க மழை பெய்யும், பேப்பரில் எழுதி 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 சொல்லுவாராம். அவரை போய் அவர் வந்து தேவரோட நெருங்கிய தொடர்பு வச்சிருந்தார். அவர் தான் சிவசமாதம் அடைய போகிறேன்னு சொல்லும்போது அந்த இளையரசன் நாயக்கர் சமுதாயத்தை ஜமீன்தார் போய் அடியன் நீங்கள் அடியனோட அரண்மனைக்குள் நீங்கள் ஜீவசமாதி அடைய வேண்டும், அந்த பாக்கியத்தை எனக்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறார். அவரும் ஏற்றுக்கொள்கிறார். ஜீவசமாதி செய்யக்கூடிய பணிகள் எல்லாமே ரெடியாக இருக்குது, எல்லாமே தயாராக இருக்குது, பூஜைகள் தயாராக இருக்குது. அப்போ ஐயா சித்தர் அவர்களும் தயாராகிட்டார். ஆனால் நிகழ்வு முடியலை, ஒன்று நின்றுக்கிட்டே இருக்குது, எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வருவார் வருவார், யார் வருவார் யார் வருவார் அப்படின்னு வந்தார். ஐயா வந்தார், தேவர் திருமணார் வராரு, அந்த பூஜையில் கலந்துக்கிறாரு. அந்த ஜீவசமாதி ஐயா வந்து பூஜை செய்து முடிஞ்சுன்னா அந்த நிகழ்வு நடந்தார். இந்த வரலாறுல எங்கே சொல்கிறாங்க? அவங்களே சொல்கிறாங்க, அவங்களோட புத்தகத்தில் இருக்குது, எல்லாம் பண்ணியிருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ சித்தருக்கு ஜீவசமாதி செய்து வச்ச வல்லநாடு சுவாமி சித்தருக்கு சித்தர் என்றால் தேவர் அவர்கள் சித்தருக்கு சித்தர் தானே.
இப்போ வல்லநாடு சுவாமிகள், சாது சுவாமிகள் ஒரு இது வாய்மொழி செய்தி. நம்ம நம்ம ஐயா போன்றவர்கள் வந்து சில பேர் சந்திக்க சொல்லியிருப்பாங்க, நான் போய் சந்திச்சிருக்கேன். அவங்க சொன்ன வாய்மொழி செய்தி, பழனி கோயிலுக்கு இயேசு போவாங்களாம். போகும்போது மேலே ஏறி பெருமாள் வந்து முருகனை தரிசிக்க மாட்டாராம் சிதம்பரம் சுவாமிகள். எனக்கு தெரியலையா, கேள்விப்பட்டதை சொல்கிறேன். அப்போ சீடர்கள்லாம் என்ன மேலே போக மாட்டேங்கிங்க, கீழேயே வந்து மலையை சுற்றி தரிசிக்கிறீங்களே, மேலே ஏன் போகல வைக்கல அப்படிங்கும்போது அவர் சொல்லுவாராம், அது வந்து போகர் போன்ற பல்வேறு பல்லாயிரக்கணக்கான சித்தர்கள் கால் பதிந்த இடம். அந்த நிலையை நம்ம அடையும் போது நம்மளும் மேலே போகலாம். தேவர் மேலே போகிறாரே வராருன்னு அவருக்கு அந்த யோகியம் இருக்குது, பாக்கியம் இருக்குது, அவர் போகிறாரு. நமக்கு அந்த பாக்கியம் கிடக்கும்போது நம்ம போவோம் அப்படின்னு. இந்த மாதிரி செய்திகள் நிறையா இருக்குது. அவருடைய புத்தகத்திலேயே தான் படிக்கிறோம். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்குள்ளே ஐயா போனோடனே அர்ச்சகர்கள் எல்லாம் வெளியே வந்துடுவாங்களாம். திடீர்னு பேசுகிற சத்தங்கள் கேட்கும். அந்த வல்லமை வந்து ஒருவருக்கு மட்டும்தான் இருக்குது, அது தேவர் திருமணாருக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லதாகவும் சாது சிதம்பர சுவாமிகளோட வரலாற்று புத்தகங்களில் படிக்க நேர்ந்திருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவரை சித்தர் இல்லாமல் சொல்ல வேண்டாம். யார் என்ன கேட்டாலும் ஆமாம் எங்கள் சித்தர்லாம் கிடையாது, நாங்களாம் சித்தருக்கு சித்தர், அரசியலில் கிங் மேக்கர் தான் கிடையாது, நாங்கள் மேக்கர் ஆஃப் கிங் மேக்கர்ஸு. உன் வட்டத்துக்குள்ளே நாங்கள் வரவே மாட்டோம். ஏன்னா நீ இப்போ முதல்ல முக்குலத்தோர் தலைவர்னா, அப்புறம் மறவர் தலைவர்னா, அப்புறம் என்ன சொன்னா கொட்டையங்கோட்டை மறவருங்க, அப்புறம் என்ன சொல்லுவான், இவர் கிளைக்கு ஏன் இந்த கிளைக்கு மட்டும்தான் தலைவராக இருக்கணும், இருந்துட்டு போகிறோம். உனக்கு என்ன இருக்கோ உன்னை பற்றி பேசு, நாங்கள் பேசணும். இப்போ நாங்கள் உங்களுக்கு வைக்கிற கோரிக்கை, என்னோட ஒரு தனிப்பட்ட கோரிக்கை என்னென்னா, எல்லா அனைவரும் நவமணி ஐயா மாதிரி ஆள்கிட்ட வரலாறு தெரிஞ்சு ஒரு இந்த இப்போ கூட வீடியோ பார்த்தா வெறுப்பு இல்லாமல் வரலாற்றை படிக்கணும் அப்படின்னார். வெறுப்பு இல்லாமல் வரலாற்றை எப்படி படிக்கிறது? வரலாற்றை படிக்கிறதுலாம் வெறுப்பு இல்லாமல் படிக்கணும் அப்படின்னா ஆழ்ந்து படிக்கணும். தேவரை ஆழ்ந்து புரிஞ்சு படிக்கணும். புரிஞ்சவங்க வாழ்வில் தென்றலாக வீசுவார், புரியாதவங்களை கடைசி வரைக்கும் புதிராக தான் இருப்பார் என்று கூறிக்கொண்டு அருமையான அந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.